விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, கண்ணோடு கொஞ்சும் கலையழகே இசையமுதே இசையமுதே. வாராய் நீ வாராய், போகும் இடம் வெகு தூரம் இல்லை, நீ வாராய். தங்கை அல்ல தாயானவள், கோடி பாடல் நான் பாட பொருளானாள். ஒரு தங்க ரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு, ஒரு தங்க ரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு. பாலில் பழம்போல இந்த பாவை கொஞ்சுவாள், பள்ளி வர சொல்லி இந்த தோகை கெஞ்சுவாள். மறந்து நான் மயங்கவா, இதற்கு நான் இணங்கவா.
பயணத்தின் போது தான் ஒரு மனுஷன் அது வரைக்கும் பார்த்த லேண்ட்ஸ்கேப்பை கடந்து புதிய லேண்ட்ஸ்கேப்பை பார்க்குறான். புதிய மனிதர்கள், புதிய கலாச்சாரம், புதிய உணவு வகைகள்னு அவன் பார்க்குற ஒவ்வொன்றுமே அவனை ஏதோ ஒரு வகையில் செம்மையாக்குதுன்னு பண்பாட்டு ஆய்வாளர் தோ பரமசிவன் சொல்கிறாரு. அப்படி ஒரு செம்மையான அனுபவத்தை எனக்கு கொடுத்த இடம் தான் திருநெல்வேலி. தமிழர் இலக்கண நூலான தொல்காப்பியம் நிலத்தை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு 5 வகையாக பிரிச்சிருக்கு. ஆனால் இந்த 5 வகை நிலங்களும் ஒரு மாவட்டத்தில் இருக்கிறதுங்கிறது ரொம்பவே அபூர்வமான ஒரு விஷயம். மதுரையிலேயோ கோயம்புத்தூர்லேயோ கடல் கிடையாது, சென்னையிலேயோ காஞ்சிபுரத்துலேயோ பெரிய மலைத்தொடர்கள் கிடையாது. ஆனால் சிவகிரி தொடங்கி கூடங்குளம் வரைக்கும் விரிஞ்சிருக்கிற திருநெல்வேலியில் இந்த 5 நிலப்பரப்புகளுமே இருக்கிறது ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது.
திருநெல்வேலி பகுதிகளில் உடை, குறிப்பாக பெண்கள் வந்து முன் உடை வச்சு கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. முன்னுடைனா வேற ஒன்றும் இல்லை, இந்த கொசுவம், முன் கொசுவம் வச்சு புடவை கட்டுறது. இளம்பெண்கள் கட்ட மாட்டாங்க. கொஞ்சம் திருமணமாகி குழந்தைகள் பிறந்து குழந்தைகள் கொஞ்சம் பெரிய குழந்தைங்களாக ஆனதுக்கப்புறம் அந்த பெண்கள்லாம் வந்து இந்த முன் உடை வைத்து கட்டுறதுன்னு ஒன்று இருக்குது. அப்புறம் இன்னொன்று, அங்கே வந்து பாட்டின்னுங்கிற சொல்லு இல்லை, ஆச்சி தான், ஆச்சின்னு தான் சொல்கிறது.
ஆட்சிகள் எல்லாருமே முன்னுடை வச்சு கட்டியிருப்பாங்க. அந்த காலத்தில் தான் ஆயுள் அதிகமாக. ஆட்சிகளுக்கு அம்மாக்கள் பூட்டிகள் இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு எல்லா பூட்டிகளும் பாம்படம் போட்டிருந்தாங்க. பாம்படம்ங்கிறது பாம்படத்துக்காகவே நீள காது வளர்ப்பாங்க. நீள காது பாம்படம் தங்கத்தில். அந்த பாம்படத்தினுடைய டிசைன் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு அத்தனை வியப்பை தரும்.
ஒக்கிடுதல்னு ஒரு வார்த்தை சொன்னார். அதாவது சரி பண்ணி கொடு அப்படிங்கிறத Tirunelveli வட்டார வழக்கில் ஒக்கிடுதல்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சக்கரத்தை பைதானும் கொசுவை அந்த ஊரில் ஒழுங்கு அப்படிங்கிற வார்த்தையாலையும் குறிப்பிடுறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் கேட்கும்போது ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது.
ஏன்னா அவங்ககிட்ட எசலாத அப்படின்னு சொல்லுவாங்க. எசலாதன்னா ஆங்கிலத்தில் சொல்ல இருந்தால் அவனை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு அர்த்தம். லாந்து தான் ஒன்று இருக்குது. லாந்து தான்னா வந்து உலாத்துறான். அது 2-3 இதுக்கு கேலிக்கும் பயன்படுத்துவாங்க. தள்ளாடுறாங்கிறதுக்கும் லாந்து தான் அப்படின்னு. அப்புறம் மெல்ல போங்கிறத பைய போ. அது மாதிரி தலைவலிக்குதுன்னு யாரும் திருநெல்வேலிக்காரங்க சொல்லி நான் கேட்கல, மண்டை இடிக்குன்னு தான் சொல்லுவான். நொரநாட்டியம்னு ஒன்று இருக்குது. நொரநாட்டியம் அப்படிங்கிறது வந்து குதர்க்கமாக பேசுகிறவன் அந்த மாதிரி, அதுதான் வந்து நொரநாட்டியம் அப்படின்னு சொல்லுவாங்க. Tirunelveli யில் திட்டுறதுங்கிறது கிடையவே கிடையாது, ஏசுறது தான். அவன் ஏன் அவனை ஏசிக்கிட்டு இருக்கான், நீ ஏசாத அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்புறம் பைத்தியம்ங்கிற வார்த்தை கிடையாது, கோட்டி தான். அது எல்லா விதத்துலேயும். கோட்டிக்காரன் அப்படிம்பாங்க, அவன் கோட்டி பிடிச்சலாம் அலைதான் அப்படிங்கிறது. சின்ன குழந்தைகளை செல்லம் கொஞ்சறதுக்கு கோட்டிங்கிற சொல்ல வந்து பயன்படுத்துது, ஏ கோட்டி அப்படின்னு. இந்த மாதிரி 1000 அழகு இந்த வட்டார வழக்கு சொற்களில் இருக்குது.
ஒரு இடத்துல தூரத்தில் கேட்ட நாதஸ்வர சத்தம் எங்களை அப்படியே இழுத்தது. கிட்ட போய் பார்க்கும்போது அது சுடலமாடம் கோயிலுக்கான ஒரு சாமக்கொடைன்னு புரிஞ்சது.
கிராமத்தோட காவல் தெய்வம் தான் சுடலை மாடன். Tirunelveli மாவட்டத்தில் இந்த சுடலை மாடன் வழிபாடு பரவலாக நடைபெறுது. இந்த சுடலை மாடன் கோயில்களுக்கு பெரும்பாலும் கூரை வேயப்படுறதே கிடையாது. அப்படியே கூரை வேயப்பட்டிருந்தாலும் அதுவும் ரொம்ப எளிமையான கோயிலாக தான் இருக்குது. இந்த கோயிலில் இருக்கிற சிலைகளுக்கு தனியாக கருவறைன்ற ஒரு அமைப்பு இல்லை. சாமி சிலையை எல்லாரும் தொட்டு வணங்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இருக்குது. வருஷத்துக்கு ஒரு தடவையோ அல்லது ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியிலையோ கொடை விழாங்கிற பேர்ல இந்த தெய்வங்களுக்கு சிறப்பாக விழா எடுக்கிறாங்க. சாமம்னா நள்ளிரவு. நள்ளிரவு நடைபெற இந்த கொடை விழாக்கள் சாம கொடைன்னு அழைக்கப்படுது. இந்த கொடை விழாக்கள்ல அருள்வாக்கு சொல்லக்கூடிய சாமியாடிகளை ஒரு சில குடும்பங்கள்ல இருந்தே பரம்பரையா தேர்வு செய்யற ஒரு வழக்கம் இன்னும் இருக்கு. கொடை விழாக்களுக்கு வரக்கூடிய சிலர் தங்களோட தனிப்பட்ட குறைகளையோ அல்லது பொதுவான குறைகளையோ இந்த சாமியாடிகள்கிட்ட சொல்லி அதை தீர்க்கறதுக்கு வழி கேட்கிறாங்க. சாமியாடுறவங்களும் அதுக்கு பதில் சொல்றாங்க. இந்த பதிலை தெய்வமே சொன்னதா நினைச்சு அதை அப்படியே கேட்டு நடக்கக்கூடிய வழக்கம் கிராம பகுதிகளில் இன்னும் இருக்கு. அவங்க பல பாடல்களை அவங்க வாசித்தாலும் மலேசியா வாசுதேவன் பாடின போராடடா கையில் வாழேந்தடாங்கிற பாட்டை அவங்க வாசிக்கும் போது அப்படியே உடம்பே சிலுத்துருச்சு. இங்கே இசைக்கப்படுற இசைக்கு நையாண்டி மேளம்னு பேர். ஒரு ஓப்பன் ஸ்பேஸில் நையாண்டி மேள குழுவினர்கள் எல்லாம் வட்டமாக நின்று தங்களோட இசைக்கருவிகளை இசைக்கிறாங்க. இந்த நையாண்டி மேளத்தில் நாதஸ்வரமும் தவிலும் முதன்மையான இசைக்கருவிகளாக இருக்கு. பம்பை, உருமி, கிடிமுட்டி இதை சினுக்கு சட்டின்னு சொல்கிறாங்க. கோந்தளம், ஒரு சுதிப்பெட்டி, ஒரு தாளம் இந்த மாதிரியான இசைக்கருவிகள் எல்லாம் பக்க இசையாக அமையுது. இந்த பக்க இசையில நாதஸ்வர கலைஞர்கள் ஒருத்தர் ஒருத்தர் கேலியும் கிண்டலும் பண்ணிக்கிட்டு ஆட்டக்கலைஞர்களோட சேர்ந்து ஆடுறதுனால இந்த பக்க இசை நையாண்டி மேளம்னு அழைக்கப்படுது. முக்கூடல் பக்கத்தில் போயிட்டு இருக்கும்போது எதிரில் யானை மேலே ஒருத்தர் மாலையெல்லாம் போட்டுக்கிட்டு கையில் குடத்தோடு வர்றதை பார்க்க முடிஞ்சது. டக்குன்னு அதை பார்க்கும்போது ஒரு ராஜா காலத்துக்கு போன ஒரு ஃபீல் தான் கிடச்சிது. அது என்னென்னு விசாரிக்கும் போது முத்துமாலையம்மன் கோயிலோட திருவிழா அங்கே நடக்கிறதாவும் அந்த திருவிழாவுக்காக தான் இந்த ஏற்பாடுன்னு சொன்னாங்க. அதை கேட்ட உடனே அதை கண்டிப்பாக பார்க்கணுன்ற ஒரு ஆர்வம் உண்டாச்சு. ஆத்தங்கரில் இருந்த அந்த கோயில் ஒரு பெரிய திருவிழாவுக்காக தயாராகிட்டு இருந்தது. நிறைய கடைகள்லாம் ஓப்பன் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கிருந்த மக்கள்கிட்ட விசாரிக்கும் போது இன்னும் 2 நாள்ல லட்சக்கணக்கான மக்கள் திருவிழாவுக்காக கூட போறதா சொன்னாங்க. அதை கேட்ட உடனே அந்த திருவிழாவை பார்க்கணுன்ற ஆர்வம் ரொம்பவே அதிகமாச்சு. அந்த ஆர்வத்தோடையே திருவிழாவுக்காக நாங்கள் காத்திருந்தோம்.
நான் கேட்டு தாய் தந்தை படைத்தானா, இல்லை என் பிள்ளை என்னை கேட்டு பிறந்தானா? தெய்வம் செய்த பாவம் இது போடி தங்கச்சி, கொன்றால் பாவம் தின்றால் போச்சு இதுதான் என் கட்சி. ஆதி வீடு அந்தம் காடு இதில் நான் என்ன, அடியே நீ என்ன ஞான பெண்ணே, வாழ்வின் பொருள் என்ன, நீ வந்த கதை என்ன.
பொதுவாக செலிபிரிட்டிஸோட வாய்ஸை மிமிக்ரி பண்ணுற ஆர்டிஸ்ட்டை நம்ம பார்த்துருப்போம். ஆனால் ஃபேமஸான பாடகர்களோட வாய்ஸை அச்சு அசலாக அப்படியே பாடுற கலைஞர் ஒருத்தர் Tirunelveli யில் இருக்கார். அவர் தான் நெல்லை பிரபாகர்.
என்னுடைய சாங்கில் ரொம்ப ஃபேவரேட் சாங்னா ஆரம்ப காலத்தில் வந்து தியாகராஜ பாகவதர் பாடுவேன். ராஜன் மகராஜன் ராஜன் மகராஜன் திருவேற்றியூர் மேவும் திருவாளர் தியாகராஜன் மகராஜன் திருவேற்றியூர் மேவும் திருவாளர் தியாகராஜன் மகராஜன். இந்த சாங் தான் எனக்கு ரொம்ப பேர் வாங்கி கொடுத்தது. செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், பைங்கனி இதழில் பழரசம் தருவாள், பருகிட தலை குனிவாள். இந்த சாங்கு எனக்கு ஒரு பிரேக் மாதிரி வைங்களேன்.
இப்போது சினிமா ஸ்டார்ஸ்க்கு எந்த அளவுக்கு ஒரு பாப்புலாரிட்டி இருக்கோ அதே பாப்புலாரிட்டி அந்த காலத்தில் இருந்த ஒரு ஆர்கெஸ்ட்ரா கலைஞருக்கு இருந்திருக்கு. அதுவும் நெல்லை பிரபாகர் தனக்கு ஒரு ரசிகர் மன்றமே இருக்குன்னு சொன்னது ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயமா இருந்தது.
அது அப்பமெல்லாம் வந்தீங்கன்னா 2 மாதத்துக்கு முன்னாடி எங்களை கச்சேரிக்கு புக் பண்ணதுக்கு வருவாங்க. பார்ட்டிக்காரங்க ஒரு ஆள் வரமாட்டாங்க, ஒரு வேன் பிடிச்சி வருவாங்க. வந்து ஒரு 10 பேர் வீட்டில் வந்து உட்காந்து இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணுன்ட்டு முன்னுக்கு 2 மாதத்துக்கு முன்னாடியே டேட்டை வாங்கி விளம்பரம் பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த ப்ரோக்ராம்லாம் அவ்வளவு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாக்களில் பூரா பெரிய பெரிய இதில் பூரா தட்டி போர்டு எழுதி வைப்போம். இப்போ தான் ஃப்ளெக்ஸ் போர்டு வந்திருக்கு. அப்போலாம் கையினாலே தட்டி போர்டு எழுதி வச்சு வால் போஸ்ட் அடித்து அவ்வளோ ஒரு வரவேற்பு இருக்கும். நாங்கள் போய் அந்த ஊரில் இறங்குனாலே இந்த சினிமா ஸ்டார்கள் வந்த மாதிரி எங்களை சுற்றி சுற்றி அப்படி கூட்டம் வரும். நீங்கள் சாத்தூரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ஒரு ரசிகர் மன்றமே உண்டு. அதே மாதிரி ப்ரோக்ராம் நடக்குன்னா ஆயிரக்கணக்கில் இருப்பாங்க. கண்ணுக்கு தெரியாத அளவுக்குலாம் கூட்டங்கள் இருந்த காலம் உண்டு. ஒன்றுக்கு ஒன்று ஃப்ரண்ட்டில் வந்து உட்கார்றதுக்கு அவ்வளோ அடிபிடித்தான கூட்டம் போட்டு வந்து உட்காருவாங்க. அந்த வரவேற்பு அப்படியே வர வர குறைஞ்சி இப்போ கச்சேரியில் பார்த்தீங்கன்னா பப்ளிக் ப்ரோக்ராம் நடக்குன்னா 10 பேர் 50 பேர் தான் இருக்கிறாங்க. அது அப்படியே மாறிட்டு.
ஒரே ஒரு ஹார்மோனியத்தோடு தொடங்கப்பட்ட ஆர்கெஸ்ட்ராக்கள் எம்எஸ்வி, இளையராஜா மாதிரியான லெஜெண்ட்ஸோட வருகைக்கு அப்புறம் என்ன மாதிரிலாம் சேஞ்ச் ஆனது அப்படிங்கிறத அவர் சொன்னார்.
மெட்ராஸ்லேருந்து சத்யசாய் ஆர்கெஸ்ட்ரான்னு ஒன்று இங்கே வந்து செட்டில் ஆனாங்க. அவங்க தான் இப்போ சில்வர் டோன்ஸ், அடுத்தது சத்யசாய் ஆர்கெஸ்ட்ரா, நல்ல பெரிய குரூப்பாக வச்சு நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அவங்க இருந்த நேரத்தில் நானும் என்ட்ராகிறேன், எக்கோஸில் ஆரம்பித்தோம். அதில் இருந்து தான் 3 குரூப்பு தான் அப்போ இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி 2 குரூப்பு, அதுக்கு முன்னாடி உள்ள குரூப்புகள்லாம் சும்மா சிட்டிங்கில் உட்காந்து அது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸ்டாண்டிங்கில் பண்ணுறது அந்த சில்வர் டோன்ஸ், சத்யசாய் ஆர்கெஸ்ட்ரா, அந்த ஆர்கெஸ்ட்ரா 2 ஆர்கெஸ்ட்ரா தான்.
டிஎம்எஸ் பற்றி பேசும்போது டிஎம்எஸ் எப்படி அடிவயத்துலேருந்து பாடுறாரு, அவ்வளோ ஃபோர்ஸாக பாடுறாருங்கிறத அப்படியே பாடி காட்டினார்.
ஆடு மாடு கூட கொஞ்சம் சொந்தம் கொள்ளுமே, ஆடு மாடு கூட கொஞ்சம் சொந்தம் கொள்ளுமே, நான் ஆசையோடு பார்க்கும் பார்வை பேசவில்லையே, போதை வந்த போது புத்தி இல்லையே, புத்தி வந்த போது நண்பன் இல்லையே. அந்த ஃபீலை அவர் தான் கொடுக்க முடியும். சோகத்துக்கு எடுத்துக்கிட்டாலும் அவர் தான், ஒரு மெலோடிக்கு கொடுத்தாலும் அவர் தான், அவருடைய இம்ப்ரெஷன் தான். அதுக்கப்புறம் தான் மற்ற பாடகர்களே யாராக இருந்தாலும் டிஎம்எஸ் இது பண்ணுறதுக்கு வேறு பாடகரே உதாரணம் சொல்கிறதுக்கு வேறு ஆளே கிடையாது.
எம்எஸ்வியை பற்றி சொல்லும்போது எம்எஸ்வி கம்போசிங்கில் கிங்குன்னும் இளையராஜா ஆர்கெஸ்ட்ரேஷனில் கிங்குன்னு அவர் சொன்னார்.
எம்எஸ் மெல்லிசை மன்னர் வந்து அந்த பாடல்களுக்கு, அந்த படத்தினுடைய சுச்சுவேஷனுக்கு தகுந்தாப்புல, பாடல்களுக்கு தகுந்தாப்புல அந்த டியூனை அமைத்து பாடகர்களை பூரா நல்லா எப்படி பாடணுங்கிறத பாட வச்சார். அவருடைய பாடல் வந்து ஒரு டியூனு, அதாவது இப்போ இன்னைக்கு எல்லா சினிமா டைரக்டர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்கன்னா அவரோட போட்ட ரோடில் தான் எல்லாருமே பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. லால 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 லா லால லால லா, வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா, தேன் நிலா எனும் நிலா என் தேவியும் நிலா, தேன் நிலா எனும் நிலா என் தேவியும் நிலா, நீ இல்லாத நாளெல்லாம் நான் தேய்ந்த வெண்ணிலா, வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா மாநிலாத. இதுதான் எம்எஸ்னுடைய அவருடைய அது என்ன பஞ்ச். அதுக்கப்புறம் ராஜா உள்ளே வந்த பிறகு தான் மியூசிக்கில் இவ்வளவு விவரங்கள் இருக்கிற அரேஞ்ச்மெண்ட்ஸ், அதாவது பிஜிஎம் என்னென்ன பண்ணணுமோ மியூசிக்கில் என்னென்ன பண்ணணுங்கிறத அவர் ஒரு பெரிய ஒரு போராட்டமே நடத்தி இசையில் ஒரு ஒரு உத்வேகத்தை கொடுத்தவாருன்னா அவர் இளையராஜா தான். ராஜா வந்து உள்ளே வந்த பிறகு தான் தமிழ் பாடல்களை கேட்க ஆரம்பித்து ஹிந்தி அப்படி ஒதுக்கிட்டாங்க. ராஜா வந்த பிறகு எத்தனையோ பாடல்களை வெரைட்டி வெரைட்டியாக கொடுத்தார். அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக ஹிந்தியினுடைய ஆதிக்கமே குறைஞ்சிட்டு.
எல்லா சிங்கர்ஸோட வாய்ஸில் அவர் பாடினாலும் எஸ்பிபியோட வாய்ஸில் பாடும்போது அவர் முகத்தில் ஒரு தனி உற்சாகம் தெரிஞ்சது.
நினைத்து பார்க்கிறேங்கிறதுல அவள் தந்த உறவில் ஒரு பாட்டு பாடியிருப்பார். அப்போ எனக்கு அந்த ஸ்டேஜில் அப்படி ஒரு நேம், அது அந்த ட்ரெமோலோ வாய்ஸ் கொடுத்து யாருமே பாடலை ஸ்டேஜில் இது வரைக்கும். நினைத்து பார்க்கிறேன் என் நெஞ்சம் இனிக்கின்றது, நினைத்து பார்க்கிறேன் என் நெஞ்சம் இனிக்கின்றது, சிரித்து பார்க்கிறேன் என் ஜீவன் துடிக்கின்றது, சிரித்து பார்க்கிறேன் என் ஜீவன் துடிக்கின்றது. Oh oh remember, oh my darling remember. நடன சாலைகளில் மலையின் சோலைகளில், நடன சாலைகளில் மலையின் சோலைகளில், நதியின் ஓரங்களில் இடங்கள் இருக்கின்றன, நதியின் ஓரங்களில் இடங்கள் இருக்கின்றன. கடந்த காலங்களில் கடந்த உள்ளங்களில், கடந்த காலங்களில் கடந்த உள்ளங்களில், விழுந்த எண்ணங்களில் தடங்கள் இருக்கின்றன. Oh oh remember, oh my darling remember. இந்த ட்ரெமோலோ வாய்ஸ் அவர்கிட்ட கற்றுக்கிட்டது.
ஒரு குருவா எஸ்பிபி தான் எல்லான்னு சொல்ற அதே நேரம் ஒரு ரசிகராகவும் எஸ்பிபியை கொண்டாடுற நெல்லை பிரபாகரோட மனம்தான் அவரை நெல்லையின் எஸ்பிபியா மக்கள் மனசுல நிப்பாட்டியிருக்கு.
எஸ்பிபி வந்து வித்தகர், வாய்ஸின் வித்தகர்னு அவர் தான். தாய்மடியில் பிறந்தோம், தமிழ் மடியில் வளர்ந்தோம், நடிகரென மலர்ந்தோம், நாடகத்தில் கலந்தோம், ததம் ததம் ததகதினதும் ததம் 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 ததகதினதும் ததம் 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 ததகதினதும்.
ஆடாத மேடை இல்லை, போடாத வேஷம் இல்லை, சிந்தாத கண்ணீர் இல்லை, சிரிப்புக்கு பஞ்சம் இல்லை, கால் கொண்டு ஆடும் பிள்ளை, நூல் கொண்டு ஆடும் பொம்மை, கால் கொண்டு ஆடும் பிள்ளை, நூல் கொண்டு ஆடும் பொம்மை, உன் கையில் அந்த நூலா நீ சொல்லு நந்தலாலா, உனக்கென்ன மேலே நின்றாய் ஓ நந்தலாலா, உனதாளை பாடுகின்றேன் நான் ரொம்ப நாளா.
கோவில் நாளே திருவிழா ஞாபகமும், திருவிழான்னு சொன்ன உடனே கோவில் ஞாபகமும் வர்றதை தவிர்க்க முடியாது. ஷேர் பண்ணிக்கிறதும் செலிப்ரேட் பண்ணுறதும் திருவிழாக்களோட ஸ்பெஷாலிட்டி. ஒரு பகுதியில் இருக்கிற மக்கள் ஒரே நேரத்தில் கூடி உறவாடி மகிழ்ச்சியாக இருக்கிறது தான் திருவிழாக்களோட முக்கியமான விஷயம். ஆறுகள் கூடுற துறைகளை புனிதமாக கருதுகிற பழக்கம் நம்ம நாட்டில் தொன்று தொட்டு நிலவுது. தமிழர்கள் இப்படி ஆறுகள் கூடுற இடத்திற்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. முக்கூடல் பேருக்கு ஏற்ற மாதிரியே 3 ஆறுகள் ஒன்னா கலக்கிற இடம். இந்த ஊரை பற்றி முக்கூடற் பள்ளுன்னு ஒரு நாடகமே இருக்கு. ஆறு மட்டும் இல்லாம அங்க இருக்கிற ஆத்தங்கரையும் மணல் பரப்பும் கொள்ள அழகா இருந்தது. ஆத்தங்கரையில் இருக்கிற முத்துமாலை அம்மனுக்கு கிராமத்து மக்கள் கட்டையிலேயே கால் கை மாதிரி சில உறுப்புகளை காணிக்கையா செலுத்துறாங்க. ஒரு ஈவினிங் நேரத்தில் திருவிழா நடக்கிற இடத்துக்கு போனோம். அப்பதான் திருவிழா களைக்கட்ட ஆரம்பிச்சிருந்தது. அந்த இடமே ஜே ஜேன்னு இருந்தது. கடைகள்னு பார்த்தா சாதாரண பலூன் கடையிலேருந்து ஆரம்பிச்சு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வாங்குற அளவுக்கு எல்லா விதமான கடைகளும் அங்கே இருந்தது. உணவுப் பொருட்கள்னு பார்த்தா குச்சி மிட்டாயில தொடங்கி சீவல், காரச்சேவ், பொறி, தேன்குழல் முறுக்குன்னு ஏகப்பட்ட ருசியான உணவுப் பொருட்கள் அங்கே இருந்தது.
எதை பார்க்கறது எதை விடுறதுனே தெரியாத அளவுக்கு அந்த இடமே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருந்தது. ஒரு பக்கம் இளையராஜாவோட பாடல்கள் பட்டையை கிளப்புச்சு, இன்னொரு பக்கம் நாதஸ்வர கச்சேரின்னு அந்த இடமே ஒரு மணி நேரத்துக்குள்ள பரபரன்னு ஆயிடுச்சு. நாதஸ்வர கச்சேரி வாசிச்சவங்க சினிமா பாட்டுகளை வாசிச்சாங்க. இளையராஜாவோட பாடல்களை அவங்க வாசிக்கும் போது கூட்டமே அப்படியே மெய் மறந்து கேட்டுட்டு இருந்துச்சு. சீரியல் செட்டு, ராட்டனம், ஜவ்வு மிட்டாய் கடைகள்னு அங்கே இருந்த எதையுமே என்னால் மறக்க முடியாது. நாகர்கோயிலேருந்து வந்த டீம் அடித்த மேளம் நாடி நரம்பு எல்லாம் முறுக்கேத்திடுச்சு. இந்த திருவிழாவிலேயே சிலர் தங்களோட வீட்டு திருமணங்களையும் பேசி முடிச்சுக்கிறாங்க. நகரத்தில் தீபாவளி பொங்கலுக்கு புது துணி எடுக்கிற மாதிரி கிராமத்தில் திருவிழாக்கும் புது துணி எடுக்கிற வழக்கம் இருக்கு. குட்டி பசங்க கூட புது வேட்டி சட்டையோட திருவிழாவுக்கு வந்திருந்ததை பார்க்க முடிஞ்சது. ஏதோ வீட்டு மொட்டை மாடிக்கு போகிற மாதிரி பாய் தலகாணியோட மக்கள் கூட்டம் கூட்டமாக இந்த திருவிழாவுக்கு வர்றதை பார்க்க முடிஞ்சது. இந்த திருவிழாவுக்கு 1,00,000 மக்கள் வருவாங்கன்னு சொன்னப்ப உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் நேரம் ஆக ஆக கூட்டம் அதிகமாயிட்டே இருந்ததை தவிர்த்து குறையவே இல்லை. பெரியவங்கள்லாம் அங்கே இருந்த கச்சேரிகளை ரசிச்சுட்டு இருக்கும்போது சின்ன பசங்கள்லாம் பக்கத்தில் இருந்த விதவிதமான ராட்டினங்களை ஏறி சுற்றிட்டு இருந்தாங்க. திருவிழாவை பார்த்து முடிச்சுட்டு கிளம்பும்போது மனசு அவ்வளோ லேசாக இருந்தது. வாழ்க்கையில் என்றைக்குமே மறக்க முடியாத அனுபவத்தை இந்த திருவிழா கொடுத்துச்சு. அச்சு அசலான கிராமத்து மக்களோட கல்ச்சரையும் நேட்டிவிட்டியையும் இன்னமும் உயிர்ப்போட வச்சிருக்கிற நெல்லை மண்ணை விட்டு கிளம்புறதுக்கு மனசே இல்லாமல் தான் நாங்கள் கிளம்பணும். மொத்தத்தில் இசை தொடங்கி உணவு வரைக்கும் அதை ரசிக்கிறது மட்டும் இல்லாமல் கொண்டாடக்கூடிய ஒரு மாவட்டம் தான் திருநெல்வேலிங்கிறது மட்டும் தெளிவாக புரிஞ்சது.
காலையில் ஜப்பானில் காஃபி, மாலையில் நியூயார்க்கில் காவரே, இரவில் தாய்லாந்தில் ஜாலி, இனிமேல் நமக்கு என்ன வேலி, இங்கும் எங்கும் நம் உலகம், உலகம் நமது பாக்கெட்டிலே, வாழ்க்கை பறக்கட்டும் ராக்கெட்டிலே, இரவு பொழுது நமது பக்கம், விடிய விடிய கொண்டாடுவோம். கட்டழகு பொன்னிருக்கு வட்டமீடும் பாத்திருக்கு தொட்ட இடமத்தனையும் இன்பமின்றி துன்பமில்லை. எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம். ராத்திரிகள் வந்துவிட்டால் சாத்திரங்கள் ஓடிவிடும்.